அவல் வச்சு தான் ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். முக்கால் கப்பு அவல் எடுத்துருக்குறேன். இது கெட்டி அவல் தான். இதை நல்லா வறுத்துக்கலாம். அவல் நல்லா வறுப்பட்டு கலரும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருப்பாருங்க. ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நல்லா பொற பொறன்னு உடையிற மாதிரி இருக்கணும். ஒரு பிளேட்டுக்கு ஒரு பத்து முந்திரி, இது இருந்தால் போடலாம், இல்லைன்னா வேணாம். முந்திரி பொட்டுக்கடல இதையும் லேசாக அது வறுத்து எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் திருவி வச்சுருக்கிறேன். இதையும் நல்லா பொன்னிறமாக மொறு முருவலாக வறுத்து எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். அதே கடாயை வச்சுருக்கிறேன். இப்போ அதில் ஒரு அரை கப்பு சர்க்கரை, அதே கப்பில் முக்கால் கப்பு தண்ணி. சர்க்கரை ஃபஸ்ட்டு கரையட்டும், வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். இந்த பொட்டுக்கடலையை கொஞ்சம் கொர கொரன்னு ஓட்டி எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சோண்டு எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதில் இந்த அவலை போட்டு நைஸாக அரைச்சிக்கலாம். அவல் அந்த தேங்காய் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு அரைச்சிக்கலாம். அவல் நல்லா ஒரு ஓட்டு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் தேங்காய் போட்டிருக்கேன். அதோட ஒரு ஏலக்காயும் போட்டு அரைச்சிக்கலாம். வெல்லம் கரைஞ்சிட்டு அதை அப்படியே வடிகட்டிக்கலாம். வெல்லத்தை வடிகட்டிட்டு அந்த வாணலை க்ளீன் பண்ணி அதிலே ஊற்றி வச்சுருக்கிறேன். இது வந்து பாகு பதமெல்லாம் தேவையில்ல. தண்ணி நல்லா சூடாகுது. அந்த வெல்லம் நல்லா கொதித்து வருது. இப்போ நம்ம அரைச்சதை அதில் போட்டு அப்படியே கிண்டிக்கலாம். கட்டி இல்லாமல் இதில் ஒரு ரெண்டு ஸ்பூனு நெய் விட்டுக்கலாம். இதில் எடுத்து வச்ச அந்த பொட்டுக்கடலை பவுடரும் முந்திரியும் போட்டு கிண்டிக்கலாம். இதை ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். சமமாக போட்டு அது மேலே அப்படியே சமமாக போட்டு தட்டி எடுத்து இது மாதிரி ஒரு குழி கரண்டி எடுத்துகிட்டு அதில் இது மாதிரி உருண்டை உருண்டையாக ஒரு கரண்டியில் அப்படி நல்லா செஞ்சோம்னா அப்படியே அழகாக ஒரு பந்து போட்டு செஞ்சுக்கலாம். நல்லா ஒரு சத்தான புரோட்டீன் நிறைந்த பிள்ளைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ். இந்த மாதிரி எல்லாத்தையும் செஞ்சுட்டு பார்க்கலாம். இப்படி உருளை உருளை மாதிரி செஞ்சுட்டு இப்படி பீஸாக கட் பண்ணி இது மாதிரி கட் பண்ணியும் வச்சு சாப்பிடலாம். அவல் வச்சுட்டு ஒரே ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சுருக்கிறேன். இதில் வந்துட்டு புரோட்டீன் சத்து அதிகம் உள்ளது, குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வெல்லம், பொட்டுக்கடலை, அவல் இது மூணு தான். அது முந்திரி பருப்பு வேணுன்னா சேர்த்துக்குங்க, இல்லைன்னா வேண்டாம். ரொம்ப ஈஸியான ஒரு ஸ்நாக்ஸு. ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.